ஏ ஷாரு, இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல சுபின்னு ஒருத்தர் படிக்கிறான்ல, அவன் ரொம்ப சேட்டை பண்ணானா சாரு, அதனால மேம் அடிச்சிட்டாங்களாம். அப்படியா கவி, எனக்கு அந்த விஷயம்லாம் தெரியாதே.
ஏ என்னடி ரெண்டு பேரும் வெட்டி கதையாக பேசிகிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தோட்டத்துக்கு போகணும், எந்திரிச்சு வாங்க.
அம்மா இப்போ எதுக்கு? தோட்டத்துக்குலாம் ஆல்ரெடி ஆள் வச்சிருப்பீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நாங்க?
இன்னைக்கு வேலைக்கு எதுவும் ஆள் வரலையாண்டி. தேங்காய் வெட்டுற வேற இன்னைக்கு வரானா, அதான் நீங்கள் தேங்காய் பொறுக்குவீங்கன்னு உங்களை கூப்பிட்றேன். சீக்கிரம் கிளம்பி வாங்கடி, தோட்டத்துக்கு போகலாம். உங்களுக்கு கஞ்சி கிஞ்சிலாம் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஹே கவி, இன்னைக்கு நம்ம தோட்டத்துல கூட்டாஞ்சோறு தானே ஆக்கி சாப்பிடலாமா? ஆமா சாரு, நம்ம அன்னைக்கு பேசிக்கிட்டோம்ல தோட்டத்துல என்னைக்காவது கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கி சாப்பிடணும்னு. சரி, இன்னைக்கு அதுக்கு தான் சந்தர்ப்பம், வா போய் ஆக்கி சாப்பிடுவோம். ஹே கவி, அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே பேசினோம். சின்ன பொண்ணு, நீ, நானு, கவி, திவி, சந்தியா எல்லாரும் சேர்ந்து அவங்க எல்லாத்தையும் கூப்பிடுவோமா? ம் சரி சாரு, எல்லாத்தையும் கூட்டிட்டு தான் போவோம்.
சின்னஞ்சிறு குயிலே சித்திரப்பு மயிலே, சின்னஞ்சிறு குயிலே சித்திரப்பு மயிலே.
ஹே சாரு, இப்பதானே அவளை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். அவ பாரு பாட்டு பாடிட்டு சின்ன பொண்ணு வந்துட்டு இருக்கு. ஹே என்ன சின்ன பொண்ணு, என்ன நீ இந்த பாட்டு பாடுறதே விடலையா?
என்ன பண்றது கவி, எனக்கு அது பாடி பாடி பழகி போயிடுச்சு, அதை விட முடியல.
பேசாம சின்ன பொண்ணு, நீ சூப்பர் சிங்கருக்கு போயிடுறியா பாட்டு பாடுறதுக்கு? ஏன் சாரு, உனக்கு விஜய் டிவி மேல அவ்வளவு கோவமா? அங்க இருக்க ஜட்ஜெல்லாம் பைத்தியம் பிடிச்சி ஓட வைக்க பாக்குற.
சீக்கிரம் ஏந்திரிச்சு வாங்க.
ஹே கவி, அம்மா கத்த ஆரம்பிச்சிட்டா, ஒழுங்கா நம்ம இப்பயே கிளம்பி போறது நல்லது, இல்லைன்னா அவ்வளவுதான். சரி சாரு, வா போலாம்.
சாரு, கவி ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? தோட்டத்துக்கு எதுவும் போறீங்களா? ஹே கவி, நானும் அப்படியே தோட்டத்துக்கு வரையா.
நல்ல வேலை சின்ன பொண்ணு, இப்பதான் உன்னையும் சுபி எல்லாத்தையும் கூப்பிடலான் இருந்தோம், நீயே வந்துட்ட. சரி வா போலாம். அப்படியே தோட்டத்துல இன்னைக்கு கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கி சாப்பிடலாம்.
ஐ, இன்னைக்கு கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட போறோமா? சரி, நானும் போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு, அப்படியே சுபி, திவி, சந்தியா எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, அப்படியே நாங்களும் ரோட்டு பக்கம் வந்துடுறோம்.
சரி சாரு, எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு ஓடியாந்துறேன்.
ஹே சாரு, இன்னைக்கு நிறைய தேங்காய் இருக்கும்ல, அப்படியே இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி வா, ஃபர்ஸ்ட் போவோம்.